கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் ஆதித்யா சிலம்ப பாசறை பயிற்சி நிலையம் சுமார் மூன்று தலைமுறையாக மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறது. மேலும் இம்மையமானது தற்போது கவுண்டம்பாளையம், கணுவாய், பெரியநாயக்கன்பாளையம், நல்லாம்பாளையம், வடவள்ளி, பொம்மனம்பாளையம் உள்ளிட்ட ஒன்பது பகுதிகளில் பயிற்சி மையங்கள் அமைத்து சிலம்ப பயிற்சிகளை சிறப்பான முறையில் மாணவ மாணவிகளுக்கு அளித்து வருகிறது. தற்போது முறைப்படுத்தப்பட்ட பாடத்திட்டங்களாக வகுக்கப்பட்டு சிலம்ப பாடப் பிரிவுகளில் காலடி நிலைகள், ஒற்றைக்கம்பு சுற்றும் முறைகள், நடுக்கம்பு சுற்றும் முறைகள், இரட்டை கம்பு சுற்றும் முறைகள், படை வீச்சு, படை சவுக்கம், படை விரட்டல், ஒற்றைக்கம்பு போர் முறை, இரட்டை கம்பு போர் முறை, ஒற்றைவால், இரட்டைவால், பிச்சுவால், ஒற்றை சுழல், இரட்டைச் சுருள், தீப்பந்தத்தில் அலங்கார பாட வகைகள், அடிமுறை, குத்துவரிசை என அனைத்து பாடப்பிரிவிலும் தனித்திறன் பாடப்பிரிவு, தொடுமுறை சிலம்பம், தொன்மையான அடிமுறை குத்துவரிசை, வர்மம் தொடுதல் ஆகிய பயிற்சிகள் நிலைவாரியாக பிரிக்கப்பட்டு பாடங்களுக்கு பட்டய திறனாய்வு செய்யப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பட்டய திறனாய்வு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவில் எஸ் எம் பி சேம்பர் உரிமையாளர் முருகேசன், கேஜிகே திருமண மண்டப உரிமையாளர் தனகுமார், கேசிகே திருமண மண்டப உரிமையாளர் சம்பத் மற்றும் ஆதித்யா சிலம்ப பாசறையின் முன்னாள் மாணவரும் பன்னீர் அண்ட் கோ கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் உரிமையாளருமான பன்னீர் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்கள், பதக்கங்களை வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.